வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்து விற்பனை. கடன் வாங்கிய பெயர் செல்வி மேடம் அவர்கள். அடுக்குமாடிங்க, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் SF1, ரெண்டாவது ஃப்ளோரில் இருக்குது. பரப்பளவு 750 சதுரடி. கார் பார்க்கிங் வசதி உண்டு. கடன் வாங்கிய பேர் செல்வி மேடம் அவர்கள். அடுக்குமாடிங்க, அடுக்குமாடி எண் SF1, ரெண்டாவது தளத்தில் இருக்குது. பரப்பளவு 750 சதுரடி. கார் பார்க்கிங் வசதி உண்டு. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் அட்ரஸ்ஸு சோழிங்கநல்லூர் நெய்பர்ஹுட்டு ஃபேஸ் 3 திட்டம், சென்னை. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 28 லட்சம். அதாவது இந்த இடத்துல அது இருக்குங்க. அதனால் நீங்கள் போய் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தை போய் தொடர்பு கொள்ளாதீங்க. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவர் வந்து HDFC வங்கி லிமிடெட் தான். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இதில் இருக்குது. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் கட்டப்பட்டிருக்கு. அதனால் நல்லா இதை ஞாபகம் வச்சுங்க. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், சோழிங்கநல்லூர் நெய்பர்ஹுட் ஃபேஸ் 3 திட்டம் ஸ்கீம், சென்னை. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 28 லட்சம். 7 தேதி 3 டிசம்பர் 2024 மாலை 4:30லேருந்து 5 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க HDFC வங்கி லிமிடெட், ITC centre, 760 அண்ணா சாலை, சென்னை 2. மொபைல் 99 403 05869. இன்னொரு மொபைல் நம்பர் 9884033193, 9841032226. மொபைல் வந்து 99 403 05869. இன்னொரு மொபைல் வந்து 98 840 33 193. மற்றொரு மொபைல் வந்து 98 410 03226. அல்லது என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால், சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ வந்துட்டுருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ பார்க்கணுன்னு ஆசை இருக்குது அப்படின்னா அதை பார்த்தா உங்களுக்கு பயனடையும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவை சூஸ் பண்ணி பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.